Hi friends, welcome to my channel. ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக சிக்கன் புலாவ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? மூணு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். அடுத்து மிக்சி ஜாரில் ஆறு வத்தல், ரெண்டு கருப்பு ஏலக்காய், அஞ்சு ஏலக்காய், ஒரு ஜாதிபத்திரி, மூணு துண்டு பட்டை, ரெண்டு ஸ்டார் பூ, ஆறு கிராம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகத்தை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து குக்கரில் நாலு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகம், இதில் நீளமாக நறுக்குனா ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு அரை கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடரில் பாதி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மீதி பவுடர் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட அரை கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு விசில் வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ இதில் மூணு கிளாஸ் நம்ம அரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு ஒன்றரை கிளாஸ் நல்லா கெட்டியான தயிர், ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ஊற வச்சுருந்த அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மீதி எடுத்து வச்சுருந்த அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி நீளமாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ண அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு விசில் வேக வச்சுக்கலாம். ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போ ஒரே மாதிரி சிக்கன் பிரியாணி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.